புரிஞ்சு உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணுங்கிறத எல்லாருமே சொல்லுவாங்க. நல்ல விதமாக எல்லாம் நடக்கும். பார்த்தீங்களா எங்கள் அனிதா அக்காவை? கூல்ட்ரிங்க்ஸ் கூட ஹெலிகாப்டரில் அனுப்புகிறாங்க பாருங்க. கூல்ட்ரிங்க்ஸ் தான் வரும். பார்த்தீங்களா எங்கள் அனிதா அக்காவை? கூல்ட்ரிங்க்ஸை கூட ஹெலிகாப்டரில் அனுப்புகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஓ, என் செல்லப்பிள்ளை அதுக்கு மேலே. எங்க அது கூல்ட்ரிங்க்ஸ் ஹெலிகாப்டரில் தான் வருமா? நான் இந்த உடனே அனுப்புகிறேன்ட்டு நம்ம குன்றத்தூரில் இருக்க சஞ்சய் மானச அனிதா பாருங்க, உடனே கூல்ட்ரிங்க்ஸ் அனுப்பிட்டாங்க. எடுத்துக்கோங்க தம்பி. அக்காவும் தங்கச்சியுமே ஒத்து போய் அக்கா கொடுத்தான்னா தங்கச்சி கொடுத்தான்னா எடுத்துக்கோங்க. அது ஹெலிகாப்டரில் வரணும், இது வந்துருச்சு, எடுத்துக்கோங்க. இல்லை அக்கா, சிசேரியன் தானா? ஆமாம்மா. இப்போ பிள்ளைங்க வந்து நம்ம காலம் மாதிரி இல்லை. ஏன்னா அப்போ உள்ள உணவு முறைகள் வேற, இப்போ எடுத்துக்கிற உணவு முறைகள் வேற. அதனால வந்து ஒரு முள்ளு குத்துனா கூட இப்போ பிள்ளைங்கனால தாங்க முடியலை. நம்மலாம் அப்போ முள்ளு குத்துனா கூட இதெல்லாம் ஒரு வலியா அப்படின்ட்டு முள்ளை பிடுங்கி எறிஞ்சிட்டு நடப்போம். செருப்பு கூட போட மாட்டோம். இப்போ அந்த காலத்துலலாம் அந்த காலம் இப்போ செல்லுபடி ஆக மாட்டேங்குது. அதனால பரவாயில்ல. எங்கள் மருமகளுக்கு கூட 2 குழந்தைங்க சிசேரியன் தான். அதுவும் வலி தாங்காது எதுவும். ஆனால் பாப்பா வந்து நான் கையிலேயே வச்சுருந்தேன். ரெண்டுமே வந்து எங்கள் பேரக்குட்டி வந்துட்டாரு. யாரோட வந்த?
அம்மாவோட.
சரி சரி. அதனால நான் கைப்பக்குவமாகவே கொண்டு வந்து ரெண்டுமே நார்மல் டெலிவரி ஆகுற மாதிரி கையிலே வச்சுக்கிட்டேன் நான். மருமக பிள்ளை மட்டும் வந்து வந்து போவாங்க.
கற்பகம் அந்த ஆண்டி.
வாங்கி வை வரேன். அம்மா கொஞ்சம் வச்சுட்டு கொடுங்கம்மா, நான் ஓவர்லாக் போட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். 6 மணிக்கு மேலே நான் கால் பண்ணுறேன். இல்லை அக்கா, சிசேரியன் தான் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் எனக்காக இவ்வளோ பேசினது இப்போது கவலை எல்லாம் போயே விட்டது. மனசு இப்போ லேசாகி விட்டது. சந்தோஷம்மா, சந்தோஷம்மா. நீங்களும் பாசக்கார அக்கா தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்களா சிஸ்டர்? நான் வந்து உங்கள் மேலே உரிமையான பாசம் வச்சுருக்கேன் சிஸ்டர். பாசித் ப்ரோ அவர்களே, நான் எந்த குழம்பு வைத்தாலும் டேஸ்ட்ல சும்மா தேன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம சாப்ஜி ப்ரோ, சாப்ஜி தம்பியை சொல்கிறாங்க. பாசித் தம்பிகிட்ட நான் எந்த ஒரு குழம்பு வச்சாலும் சும்மா தேன் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நான் வைப்பேன், நானே தான் சமைச்சுக்குவேன் அப்படிங்கிறாங்க. பாருங்க பாசித் தம்பி. அனிதா அக்கா ஜூஸ் ரொம்ப சூப்பராக நல்லா கூலிங்காக இருக்கு. அப்படியே உடம்பு எல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு.
குடிங்க குடிங்க, பனி நேரத்தில் ரொம்ப நேரம் பொழுது போச்சுன்னா சளி பிடிச்சிக்கிறோம். எடுத்து குடிச்சிருங்க தம்பி. பாசி தம்பி, ஜூஸ் வந்து ரொம்ப நேரம் வச்சுக்க கூடாது, குடிச்சிருங்க, பனிக்காலம் வேற. நீ நம்ம
வா, 10 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்குமா?
சரி போ, 10 ரூபாய்க்கு வாங்கி புது நோட்டை எடுத்துட்டு போ. நீ நம்ம தம்பிப்பா, நீ கேட்டா இல்லைன்னு இருக்குமா பத்தியா? நீ வந்து தம்பி, நீங்க வந்து நம்ம தம்பி, அதாவது சஞ்சய் மானசா குடும்பத்துக்கும் பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கும் அன்பு குழந்தை நீங்க வந்து. அதனால உங்களுக்கு உடனே அனுப்பிட்டாங்க பாருங்க. அதனால இல்லைன்னு சொல்லாம நான் வந்து அம்மா சொல்றேன், சீக்கிரமா குடிச்சிருங்க, பனிக்காலம் ரொம்ப அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும் உடம்புக்கு. அதனால நீங்க எல்லா கூல்ட்ரிங்க்ஸையுமே எடுத்துக்கோங்க. சாட்சி ப்ரோ, குழம்பு தேன் ஊற்றி தான் சாப்பிடுவீங்களா? அப்படி இல்லைப்பா, கை பக்குவம், அம்மா கை பக்குவம், குழம்பு வச்சா தேன் மாதிரி இருக்கும்னு நம்ம கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அம்மா நீங்கள் குழம்பு வச்சா உங்கள் கை பக்குவத்துக்கு தேன் மாதிரி இருக்கும், நீங்களே குழம்பு வைங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி சொல்கிறாங்க. இல்லை குழம்பு சர்க்கரை போடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை.